போறார். ஆகவே நம்ம கோவை மாவட்டத்தில் எப்போ ஆரம்பித்தாலும் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் 2010 இங்கே ஆரம்பித்து அதுக்கப்புறம் திருச்சி, மதுரை, அதுக்கப்புறம் புனித ஜெயின்சாட் கோட்டையில் முதலமைச்சராக போய் அமர்ந்தார்கள். அந்த அடிப்படையிலே உறுதியாக 2026 முதலமைச்சராக எடப்பாடி அவர்கள் போய் அமருவார்கள். அப்பொழுது எங்களது கோவை மாவட்டத்துக்கும் நம்முடைய விளையாட்டு வீரர்களுக்கும் நிறைய பண்ணி கொடுத்துட்டாரு. 50 ஆண்டுகளால் வளர்ச்சி, இத்தனை பாலங்கள், சாலைகள், கூட்டு குண்டு திட்டம் எல்லாம் பண்ணிட்டாரு. நம்ம கிரிக்கெட் ஸ்டேடியம் கரெக்டாக கேட்டிருந்தோம். 2 இடத்துல அந்த இடம் பார்த்திருந்தாரு, பாரதியார் யூனிவர்சிட்டிலையும் பைபாஸ்லையும் 50 ஏக்கர். அது மட்டும் நின்றுச்சு. இவங்க ஒண்ணுமே திமுக வந்து இதுவரை ஒண்ணுமே பண்ணல, 4 வருஷத்துல எதுவுமே பண்ணல, அவங்க பண்ண மாட்டாங்க. மீண்டும் வந்து அனைவருடைய கோரிக்கையாக, விளையாட்டு வீரர்களுடைய கோரிக்கையாக அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் கண்டிப்பா நீங்க வந்து முதல் முதல்ல ஃபர்ஸ்ட் உடனே எங்களுக்கு அறிவிச்சு செஞ்சு தரணும் என்ற அன்போடு அந்த கோரிக்கையை அனைவர் சார்பாக வைத்து, இன்றைக்கு எத்தனையோ பேர் புதுசாக வர்றாங்க போறாங்க, அதெல்லாம் இல்லை. நீங்க தான் மாணவர்களுக்காக நீங்கள் முதலமைச்சராக இருக்கும்போது கொரோனா வந்தபோது அனைவருக்கும் ஆல் பாஸ் பண்ணி அனைவரையும் ஆல் பாஸ் பண்ணீங்க. அதே போல 7.5% இடஒதுக்கீடு இதுவரை நீட் நீட் திமுக உன்னை ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனால் உங்களுடைய கண்டுபிடிப்பாக 7.5% இடஒதுக்கீடு கொடுத்து இன்னைக்கு வருட வருடம் 600க்கு மேற்பட்டவர்கள் MBBS BDS படிக்கிறாங்கன்னா உங்களுடைய தயவால் தான். இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் இன்னைக்கு முடிச்சு இன்னைக்கு டாக்டராக போறாங்கன்னா உங்களுடைய தயவால் தான். ஆகவே இன்னைக்கும் கூட ஒரு நிகழ்ச்சி, ஒரு மாணவி நான் நன்றி சொல்லியே தீரோன்னு சொல்லி வர்ற பாயிண்ட் நிற்கிறேன். அப்படி நாங்கள் இல்லை வேண்டாமா நல்லா நான் சொல்லுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே இன்றைக்கு இளைஞர்களுக்காக, விளையாட்டு வீரர்களுக்காக நிறைய பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக மீண்டும் முதலமைச்சராக வந்து நிறைய செய்ய வேண்டும் என்று சொல்லி, அது மட்டுமல்ல கோவை மாவட்டத்துக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்துருக்கீங்க. கேட்ட திட்டங்களை பூரா கொடுத்துருக்கீங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டம், ஏர்போர்ட் விரிவாக்கம், அதே போல பார்த்தீங்கன்னா அனைத்து சாலைகள், பாலங்கள், கூட்டுக்கொண்டு திட்டம், 6 புதிய கல்லூரி, 6 புதிய வருவாய் கோட்டாட்சியர் என்று, தாலுகா அலுவலகம் என்று எல்லாம் கொடுத்துருக்கீங்க. Collector office building, SP office building, அரசு மருத்துவமனை என்று சொல்ல சொல்ல வாயே வலிக்குது. அந்த அளவுக்கு திட்டங்களை கொடுத்துருக்கீங்க. 4.5 வருஷமா எங்களுக்கு திமுக ஆட்சியில் ஒண்ணுமே நடக்கல. ஆகவே மீண்டும் முதலமைச்சராக வந்து தொடர்ந்து எங்கள் மாவட்டத்துக்கு திட்டங்கள் தர வேண்டும் என்று சொல்லி இங்கே வந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள்லாம் நீங்கள் வந்து இன்னைக்கு எல்லாமே இது நேராக ஜலந்தரில் சொல்லி ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்குது. விளையாட்டு வீரர்கள் அணி ஆரம்பிச்சிருக்கிறோம். எல்லாருமே ஃபார்ம் கொடுத்துருக்கோம். அந்தந்த ஊரில் நீங்கள் விளையாட்டு வீரர்கள் அணியில் சேரணும். நாளைக்கு நீங்கள் வருகின்ற பொழுது, அண்ணன் முதலமைச்சராக வருகின்ற பொழுது கண்டிப்பாக வேலை வாய்ப்பு உட்பட அத்தனைக்கும் அதுக்கு முக்கியத்துவம் இருக்கும் என்று அண்ணன் சொல்லியிருக்காங்க. அந்த அணியை ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அதில் முக்கியத்துவம் இருக்கும் என்று சொல்லி கண்டிப்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவர் சார்பாக உங்களை வருக வருக என்று வரவேற்று இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து தம்பிகளுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் நன்றி. நீங்க அடுத்தபடியாக நீங்க TNPL, IPL இந்திய அளவில் விளையாடக்கூடிய வாய்ப்புகள் நீங்க எல்லாம் பெற வேண்டும் என்று கேட்டு இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள், அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறி, அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது உங்களிடம் நம்முடைய புரட்சி தமிழர், கோவை மாவட்டத்துக்கு அள்ளி அள்ளி திட்டங்கள் தந்த, 50 ஆண்டு இல்லாத வளர்ச்சி தந்த அருமையான எடப்பாடியார் அவர்கள் இப்பொழுது பேசுவார்கள்.
மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி, இந்த மூன்று மாவட்ட சேர்ந்த இளைஞர்கள், அந்த இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்குகின்ற நிகழ்ச்சி. இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே தலைமுறையாற்றிய முன்னாள் அமைச்சர், தலைமை நிலைய செயலாளர், சட்டப்பேரவை உறுப்பினர் அறிவிச்சவர் திரு SP Velumani அவர்களே, கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் MLA அறிவிச்சவர் PRG Arunkumar அவர்களே, கோவை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் MLA சிவ திரு அம்மன் கே அர்ஜுனன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் அண்ணன் சேமா வேலுசாமி அவர்களே, முன்னாள் அமைச்சர் MLA அண்ணன் திரு சே தாமோதரன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் அறிவிச்சர் உடுமலைப்பேட்டை கே ராதாகிருஷ்ணன் அவர்களே, திரு VP Kandasamy MLA அவர்களே, திரு KR Jayaram MLA அவர்களே, வழக்கறிஞர் அண்ணன் திரு VS Sethuraman அவர்களே, திரு தோப்பு க அசோகன் அவர்களே, மாணவரணி செயலாளர் திரு சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களே மற்றும் பேராசிரியர் திரு கல்யாண சுந்தரம் அவர்களே, திருமதி மகேஸ்வரி முன்னாள் MLA அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் அறிவிச்சர் AK Selvaraj அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற விளையாட்டு வீரர்களை வருகிறது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளில் இருக்கின்ற நிர்வாகிகளை, பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்களை அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். இன்றைக்கு தமிழகத்தில் விளையாட்டு ஒரு முக்கியமான அங்கமாக விளங்குகின்றது. உடல் கட்டுடன் இருப்பதற்கும் மன அழுத்தம் குறைவதற்கும் உடலை பேணி காப்பதற்கும் விளையாட்டு முக்கியம். இன்றைக்கு விளையாட்டு வீரர்கள் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய மனநிலையிலே உள்ளவர்கள் தான் விளையாட்டு வீரர்கள். அந்த அளவுக்கு விளையாட்டிலே ஈடுபாடு கொண்டு முழு கவனம் செலுத்தி தங்களை எதிரி அணியில் இருக்கின்றவர்களை வீழ்த்துகின்ற அளவிற்கு தயார்படுத்தக்கூடியவர்கள் விளையாட்டு வீரர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது கிராமத்திலிருந்து நகரம் வரை எல்லா கிராமங்களிலும் இந்த இளைஞர்களுக்கு விளையாட்டு மைதானம் அமைக்க வேண்டும், அதற்கு உபகரணம் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் செயல்படுத்தினோம். ஆங்காங்கே இருக்கின்ற இளைஞர்கள் இந்த விளையாட்டில் ஆர்வமுள்ளவர்கள் அந்தந்த பகுதியில் இருக்கின்ற அந்த விளையாட்டு மைதானத்தை பயன்படுத்தி தங்களை தயார்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் விளையாட்டு வீரர்களுக்கு அரசு சார்ந்த நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் 3% இடஒதுக்கீடு செய்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதே போல விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கின்ற பொழுதுதான் முதல்வர் கோப்பைக்கான அறிவிப்பை வெளியிட்டு ஆங்காங்கே விளையாட்டு போட்டிகள் நடத்தப்பட்டு அந்த முதல்வர் கோப்பைகள் வழங்கப்பட்டன. அதேபோல் நம்முடைய விளையாட்டு வீரர்களை திறமையானவர்களாக சர்வதேச அளவிற்கு விளையாட்டு வீரர்களை தயார்படுத்துகின்ற விதமாக விளையாட்டு வீரர்கள் விடுதிகள் கட்டி கொடுத்தோம். அதோடு அந்த ஊட்டச்சத்துடைய தொகை 3 மடங்கு உயர்த்தி கொடுத்தோம். சர்வதேச போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கத்தொகை உயர்த்தி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, அந்த சர்வதேச போட்டியிலே விளையாடி வெற்றி பெற்றவர்களுக்கு பயிற்சி கொடுக்கின்ற அந்த பயிற்சியாளர்களுக்கும் நாங்கள் உதவித்தொகை கொடுத்தோம் அதிமுக ஆட்சியில். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சகோதரர் SP Velumani அவர்கள் குறிப்பிட்டதை போல நம்முடைய இளைஞர்களுக்கு விளையாட்டு கிராமத்திலிருந்து நகரம் வரை அது ஈடுபடுகிறவர்களுக்கு முழுமையான வசதி கொடுக்கின்ற விதமாக அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் ஏற்கனவே தொடங்கப்பட்ட திட்டத்தை மீண்டும் தொடங்கப்படும். அதோடு கிராமத்திலிருந்து நகரம் வரை இந்த விளையாட்டு வீரர்களுக்கு அந்தந்த பகுதியில் என்ன விளையாட்டு வீரர்கள் ஆர்வமாக இருக்கின்றார்களோ அந்த பகுதியில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணங்கள் அரசாங்கமே வழங்கப்பட்டு வந்தது. அது இந்த அரசாங்கம் நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சி பிறகு அது தொடர்ந்து கொடுக்கப்படும். மரியாதைக்கு சகோதரர் SP Velumani அவர்கள் இந்த 3 மாவட்டத்தில் இருக்கின்ற கோவை, திருப்பூர், நீலகிரி 3 மாவட்டத்தில் இருக்கின்ற இளைஞர்களை ஊக்குவிக்கின்ற விதமாக இந்த விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணம் வழங்குகின்ற விழா சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்த அவருக்கு நன்றியை தெரிவித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் சார்பாக விளையாட்டு அணி நாங்கள் உருவாக்குகின்றோம். அதில் இளைஞர்கள் பங்கு பெற்று தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தலாம். அப்படி திறமையான இளைஞர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி அனைத்து வகையிலும் உங்களுக்கு உதவி செய்யும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து இந்த வரி தந்து சிறப்பித்த விளையாட்டு வீரர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கிறவர்கள் அனைவருக்கும் வாழ்த்தை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தம்பி, நம்ம ராஜா வந்து ஒவ்வொரு டீமாக படிப்பா, அப்படி ஒவ்வொரு கூப்பிட கூப்பிட ஒவ்வொரு டீமாக வாங்க. அப்படியே தள்ளாமல் வந்து ரெண்டாக பிரிஞ்சு கரெக்டாக நின்னீங்கன்னா அப்படியே கொடுத்து வாங்கி டிக்கெட்டு வாங்கிட்டு அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடலாம். சரிங்களா? படி ராஜா.
தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி யுனைடெட் கிங்ஸ் கேப்டன் நாகேந்திரன் அண்ணா, விளையாட்டு வீரர்களுக்கு வழி விட்டு நின்றுங்கண்ணா.
கிட்டு கிட்டு அப்படியே எடுத்து கொடுங்க, ஒவ்வொரு கிட்ட அப்படி அப்படியே.
அடுத்தது நியூ கிங். அடுத்து நியூ கிங் ரெடியா இருங்க. சார், யுனைடெட் கிங்ஸ் அடுத்து ரெடியா இருங்க. யுனைடெட் கிங்ஸ் ரெடியா இருங்க. அடுத்தது உட்காருங்க. நாகேந்திரன் உட்கார சொல்லு, உட்காருங்க. அடுத்தது யுனைடெட் கிங்ஸ் வாங்க. அதுக்கு அடுத்தது ஆர்பி குரூப்ஸ் ரெடியா இருங்க. ஆர்பி குரூப்ஸ் ரெடியா இருங்கப்பா. வேகமா வேகமா வாங்கப்பா. வேகம் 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 தம்பி, வாங்க வாங்க. அடுத்து ஏஎஸ்பி, ஆர்பி குரூப்ஸ்க்கு அடுத்து ஏஎஸ்பி ரெடியா இருங்க. ஆர்பி குரூப்ஸ் மேலே வாங்க. அடுத்தது ஏஎஸ்பி கீழே உட்காருங்க. அப்படியே டக்குன்னு உட்காருங்க. வேகமா வா தம்பி, தம்பி வேகமா வேகமா வா, உட்காரு. அடுத்து ஏஎஸ்பி வாங்க, வேகமா வாங்க. அடுத்து ஏஎஸ்பி. அதுக்கு அடுத்து சூலூர் சட்டமன்ற தொகுதி கலங்கல் சிசி சபரி தயாரா இருங்க, சீக்கிரம் வாங்க. சூலூர் சட்டமன்ற தொகுதி கலங்கல் சிசி சபரி தயாரா இருங்க. வேகம் வேகமா வாங்கப்பா தம்பி, வேகமா உட்காருங்க. இங்க பாருங்க, கேமரா பாருங்க. அடுத்தது கலங்கல் சிசி சபரி. அதுக்கடுத்து red backs, red backs captain Sakthivel. Red backs, red backs அடுத்தது கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி Perur Chettipalayam MSTCC தயாரா இருங்க. உட்காருங்க, உட்காருங்கப்பா, உட்காருங்க தம்பி. அடுத்து ரெட் பேக்ஸ், சூலூர் சட்டமன்ற தொகுதி ரெட் பேக்ஸ். அதுக்கு அடுத்தது கிணத்துக்கடவு செட்டிப்பாளையம் MSTCC தயாரா இருக்கீங்களா? ஓகே. அதுக்கு அடுத்தது கிணத்துக்கடவு CC FCC Black Panthers, ரெண்டு டீமும் தயாரா இருங்க. உட்காருங்கப்பா, உட்காருங்க தம்பி, உட்காருங்க. கிணத்துக்கடவு சொல்லிட்டேனே, இது சூலூர் இல்லப்பா, அதே தான். அதுக்கடுத்து செட்டிப்பாளையம் MSTCC Kinathukadavu சட்டமன்ற தொகுதி. அதுக்கடுத்து கிணத்துக்கடவு FCC தயாரா இருங்க. தம்பி உட்காருங்கப்பா, வேகமாப்பா, சீக்கிரம். அடுத்தது கிணத்துக்கடவு FCC Black Panthers ரெண்டு பேரும் சேர்ந்து ஓட்டுக்கா. அடுத்தது வெள்ளலூர் டைட்டன்ஸ், வெள்ளலூர் டைட்டன்ஸ் ஓகேப்பா. கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி கிணத்துக்கடவு FCC Black Panthers. அதெல்லாம் கொஞ்சம் வழி விடுங்கண்ணா, வரவங்களுக்கு, விளையாட்டு வீரர்களுக்கு வழி விடுங்க. அடுத்து கிணத்துக்கடவு FCC வாங்கிட்டீங்க. வெள்ளலூர் டைட்டன்ஸ் ரெடியா இருக்கீங்களா? வாங்க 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 வாங்க. வெள்ளலூர் டைட்டன்ஸ் கரெக்டுப்பா. அடுத்து VSC Madukkarai market. அண்ணா VSC Madukkarai market captain Dinesh. VSC Madukkarai market captain Dinesh. வேகமா வாங்கப்பா, வேகமா வாங்கப்பா, வாங்க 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 வாங்க. ஆமாப்பா, இன்னொரு டீம் இருக்குதுல்ல, வாங்க வாங்க. அதுக்கடுத்து வால்பாறை சட்டமன்ற தொகுதி Anamalai arena cricket club captain Vishnu Bharathi, Valparai. ஆமாம், இல்லைங்க. வால்பாறை சட்டமன்ற தொகுதி ஆனைமலை எரினா கிரிக்கெட் கிளப். வாங்க. வால்பாறை சட்டமன்ற தொகுதி ஆனைமலை எரினா கிரிக்கெட் கிளப். அதுக்கடுத்து சண்டேஸ் மாசஸ், சண்டேஸ் மாசஸ் வால்பாறை சட்டமன்ற தொகுதி. தம்பி உட்காருங்கப்பா. ஓகேப்பா தம்பி உட்காருங்கப்பா, கொஞ்சம் சீக்கிரம். நல்லா உட்காருங்க, நல்லா உட்காருங்கப்பா. அதுக்கடுத்து சண்டேஸ் மாசஸ் அடுத்த அணி வால்பாறை சட்டமன்ற தொகுதி சண்டேஸ் மாசஸ், சண்டேஸ் மாசஸ் வால்பாறை. தம்பி போனே உட்காந்துருங்க. அதுக்கடுத்து பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி AFCC Mullupadi captain Veerath Guna.
Sunday Smashers Valparai சட்டமன்ற தொகுதி. உட்காருங்கப்பா, சீக்கிரமா வேகமாப்பா தம்பி, பார்த்துப்பா வாங்க. அடுத்தது பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி AFCC Mullupadi captain Veerath Guna. அதுக்கடுத்து F2FCC Devarayapuram captain Gnanavel. Captain Gnanavel Pollachi சட்டமன்ற தொகுதி. அண்ணா கொஞ்சம் வேகமாக வாங்க. பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி வேகமாக வாங்க. வந்துட்டீங்களா தம்பி? உட்காருங்கப்பா, வேகமாக உட்காருங்க. ஆமாப்பா. அடுத்து ரவி ஸ்வீட் கோவை தெற்கு சட்டமன்ற பகுதி. F2CC Devarayapuram வாங்க. Pollachi F2FCC Devarayapuram Pollachi captain Gnanavel. அண்ணா போனே உட்காருங்கண்ணா, அந்த பக்கம் போயிருங்க, போய் உட்காருங்க. அடுத்து கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி ரவி ஸ்வீட். அண்ணா வாங்கண்ணா, ரவி ஸ்வீட் வாங்க. கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி வாங்க வாங்க, வேகமா வாங்க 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 வாங்க. ரவி ஸ்வீட் வாங்க, மேலைக்கு வாங்க. கேப்டன் ரவிசங்கர் வாங்க. கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி ரவி ஸ்வீட். அண்ணா போய் உட்காருங்க, டக்குன்னு வேகமாக போங்கப்பா. விளையாட்டு வீரர்கள் வேகமாக இருக்கணும், வேகமாக போங்கப்பா. அதுக்கடுத்து டூ கூல்ஸ், டூ கூல்ஸ் வாங்க வாங்க, வேகமாக வாங்க, முன்னாடி வாங்க, ஸ்டேஜ் வாங்கப்பா, வேகமாக வாங்க. கோவை.